الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال أيضا: بسم الله الرحمن الرحيم. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற ஒரு தஃப்சீர் கிதாபின் மூலமாக தெளிவான முறையிலே தர்த்தீபுடன் விளக்கமாக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஒரு சில ஒவ்வொரு 4 அல்லது 3 இது போன்ற சில ஆயத்துகளை மொத்தமாக கொண்டு வந்த கிதாபுடைய ஆசிரியர் அதை பல வகையாக அதிலே பல விதமாக பிரித்து நமக்கு அந்த ஆயத்துகளுடைய அனைத்து விஷயங்களையும் தெளிவாக விளக்கிவிடுகின்றார்கள். நமக்கு தெரிந்த விஷயம்தான். முதலாவதாக அந்த ஆயத்திற்கும் முந்தைய ஆயத்திற்கும் உள்ள தொடர்பை சொல்வார்கள். அதற்கு பிறகு அந்த ஆயத்து இறங்கியதற்கு ஏதேனும் காரணம் இருந்தால் அதை தெளிவாக விளக்கிவிட்டு அந்த ஆயத்தில் உள்ள பொருள், அகராதி பொருள், அதில் உள்ள வார்த்தைகளுக்குரிய அர்த்தம் அது எவ்வாறு புழங்கப்பட்டிருக்கிறது, அதே வார்த்தைகள் குர்ஆனுடைய மற்ற இடங்களிலே எவ்வாறு புழங்கப்பட்டிருக்கிறது, இந்த இடத்திற்கு அது என்ன அர்த்தம், இவ்வாறு தெளிவான முறையிலே நமக்கு தெளிவான முறையிலே அந்த அகராதியை விளக்கிவிட்டு அதற்கு பிறகு ஆயத்துகளுடைய விளக்கம் தஃப்சீரை கூறிவிட்டு அதற்கு பின்பு அந்த ஆயத்துகளிலே அல்லாஹு தஆலா கூறியிருக்கக்கூடிய இலக்கியங்கள். ஏனென்றால் இலக்கியத்தின் மூலம் புரிய வைக்கும் போது இன்னும் அந்த ஆயத்துடைய அழுத்தம், அதனுடைய ஆழம், அதனுடைய கருத்துக்களுடைய ஆழம் நம்முடைய மனதிலே தெளிவாக பதியக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள், பிரயோஜனங்கள் என்ன, படிப்பினைகள் என்ன என்பதை தெளிவாக கூறுகின்ற வழக்கம் அதில் தெளிவாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் அந்த தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் ஆயத் 44 to 48, அதாவது கால் அல்லாஹு தாலா அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த 44வது ஆயத்தில் ஆரம்பம் செய்து 45, 46, 47, 48வது ஆயத்தினுடைய கடைசி வலாஹும் யுன்சரூன் என்ற ஆயத்து வரை இன்ஷா அல்லாஹ் இங்கு நாம் காண இருக்கிறோம். என்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சொன்ன தர்த்தீபின் அடிப்படையிலே கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தர்த்தீபின் அடிப்படையில் நாம் இங்கு காண இருக்கிறோம். முதலாவதாக இந்த பாடம் 46வது பாடமாக இருக்கிறது. எனவே தான் நம்ம ஆரம்பிக்கும் போதே அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி என்ற ஆயத்தையே நம்ம ஒவ்வொரு இதுலேயும் ஆரம்பத்தில் கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கே எழுதிட்டோம் பாருங்க. பாடம் 46 சஃபத்து தஃபாசீர். நம்ம கிதாபுடைய ஆசிரியர் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முஹம்மது அலி சாபுனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இம்மை மறுமையினுடைய எல்லா வெற்றிகளையும் நலவுகளையும் கொடுக்க வேண்டும். அவர்கள் செய்த இந்த உபகாரத்தை அல்லாஹு தாலா அவருக்கு பன்மடங்காக்கி நலவுகளையும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா வாரி வழங்க வேண்டும். அதே போல் இதை படிக்கக்கூடிய, இதை கற்கக்கூடிய, இதை செவிசாய்க்கக்கூடிய, இந்த இல்முக்கு உதவக்கூடிய எல்லா நபர்களுக்கும், எல்லா நண்பர்களுக்கும், எல்லா சாலிஹீன்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்கள் அனைவரையும் கபூல் செய்து, அவருடைய குடும்பத்தார்களையும் கபூல் செய்து இதை கொண்டு முழு உம்மத்திற்கும் பெரிய பயன்களை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்று கிதாபுடைய ஆசிரியருக்கும் துவா செய்த வண்ணமாக இந்த 46ஆம் பாடத்துக்குள் இன்ஷா அல்லாஹ் நுழைகின்றோம். இந்த 46ஆம் பாடம் வழக்கமாக நாம் முதலாவது இந்த தப்சீர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அதிலே நாம் கொடுக்கக்கூடிய வழக்கமான அகராதி, தொடர்பு, இறங்கிய வசனம். இந்த இடத்துல 44வது ஆயத்திலிருந்து 48 வரைக்கும் நாம் இங்கு காண இருக்கிறோம். முதலாவதாக ஆயத்தை ஓதி காண்பித்தோம். அதனுடைய அர்த்தத்தையும் இன்ஷா அல்லாஹ் பார்த்து விட்டு சொல்வோம். பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும். நீங்கள் தௌராத் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை செய்யும்படி அதில் ஏவப்பட்டிருப்பதை மறந்துவிட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யும்படி நீங்கள் ஏவுகிறீர்களா? இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி, மக்களை நீங்கள் ஏவுகிறீர்களா பில் பிர்ரி நன்மை கொண்டு, வ தன்சவுன அன்ஃபுசக்கும், இன்னும் உங்களுடைய நஃப்சுகளை உங்களை நீங்கள் மறந்த நிலையிலே உங்களை நீங்கள் மறந்துவிட்டு, வான்தும் தத்லூனல் கிதாப், நீங்களோ ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள் கிதாப் தௌராத் வேதத்தை, அஃபலா தாக்கிலூன், இதை கூட நீங்கள் அறிய வேண்டாமா? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, வஸ்தஈனு உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி பொறுமையை கொண்டும், வஸ்ஸலாத்தி தொழுகையை கொண்டும், இன்னஹா நிச்சயமாக இந்த தொழுகை கொண்டு உதவி தேடுவது இருக்கின்றது, ல கபீரத்துன் மிக பிற பாரமான விஷயமாக இருக்கும், இல்லா அலல் ஹாஷிஈன், இல்லா தவிர, அலல் ஹாஷிஈன் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு தவிர மற்ற அனைவருக்கும் அது மிக பெரும் பாரமாகத்தான் இருக்கும். எத்தகைய கஷ்டத்திலும் நீங்கள் பொறுமையை கொண்டும் பொறுமையை கை கொண்டு தொழுது இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். ஆனால் நிச்சயமாக இது உள்ளச்சமுடையவர்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு மிக பழுவாக இருக்கும். அல்லதீன யதுன்னூன, அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், யதுன்னூன எண்ணுவார்கள், அதாவது உறுதி கொள்வார்கள், அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் முலாக்கூ ரப்பிஹிம் அவர்களுடைய இறைவனை சந்திக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார். சந்திப்பார்கள், சந்திக்கக்கூடியவர்கள். அன்னஹும் இன்னும் அவர்கள் இலைஹி அவன் பக்கமே ராஜிஊன் திரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். உள்ளச்சமுடைய அவர்களோ தங்கள் இறைவனை நிச்சயமாக சந்திப்போம் என்றும் அவனிடமே நிச்சயமாக செல்வோம் என்றும் உறுதியாக நம்புவார்கள். யா பனி இஸ்ராயீல் அத்குரு, பனு இஸ்ரவேலர்களே, பனு இஸ்ரவேலர்கள்னா நம்ம ஏற்கனவே சொல்லி இஸ்ராயலுடைய சந்ததிகளே, உத்குரு நிஅமதி, நிஅமதிய என்னுடைய நிஅமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லதி எந்த நிஅமத்துகள், அன்அம்து அலைக்கும் உங்கள் மீது நான் வழங்கினேனே, உங்களுக்கு நான் அருளினேனே, உங்களுக்கு நான் அருட்கொடையாக கொடுத்தேனே, அந்த நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். அன்னி நிச்சயமாக நான் ஃபல்லல்துக்கும் உங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றேன், சிறப்புப்படுத்தி வைத்து விட்டேன். அலல் ஆலமீன் உலகத்தார்கள் மீது உங்களை நான் சிறப்பித்து வைத்து விட்டேன். இஸ்ராயலின் சந்ததிகளே, முற்காலத்தில் நான் உங்களுக்கு அருள் புரிந்திருந்த என் அருட்கொடையையும் உலகத்தார் அனைவரையும் விட உங்களை நான் மேன்மைப்படுத்தி வைத்திருந்ததையும் நினைத்து பாருங்கள். வத்தகூ யௌமன், அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். லா தஜிசி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷைஆ, அந்த நாளிலே லா தஜ்ஸினா எந்த ஆன்மாவும் அதை தீர்த்து வைக்க முடியாது, தீர்க்க மாட்டாது. நஃப்சுன் எந்த ஆன்மாவும், அன் நஃப்சின் ஒரு ஆன்மாவை தொட்டும் மற்றொரு ஆன்மாவிற்குரிய எந்த விஷயத்தையும், ஷேன் எந்த விஷயத்தையும் தீர்த்து வைக்க முடியாது. வலா யுக்பலு மின்ஹா அந்த ஆன்மாக்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளவும் படாது, ஷஃபாஅத்துன் எந்த பரிந்துரையும், வலா யூஹது மின்ஹா அவர்களிடமிருந்து எடுக்கப்படவும் மாட்டாது, அதுலுன் எந்த நீதமும், வலாஹும் யுன்சரூன் நிச்சயமாக அவர்கள் வலாஹும் யுன்சரூன் உதவி செய்யப்பட மாட்டார்கள். நீங்கள் ஒரு நாளை பற்றியும் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஆத்மாவிற்கும் எதையும் கொடுத்து அதன் கஷ்டத்தை தீர்க்க மாட்டாது. அதற்காக எவருடைய பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்காக ஒரு பரிகாரத்தையும் ஈடாக பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அவர்கள் எவராலும் எவ்வித உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இப்போ இந்த ஆயத்துகளை பார்க்குறோம். இந்த ஆயத்துகளுடைய விஷயத்துல சொல்லப்படுது, முரூன் அன்னாசிலிருந்து ஆரம்பிச்சு வலாஹும் இன்சரூன் அது வரைக்கும் உள்ள ஆயத்துகளை பார்த்தோம். இப்போ இதனுடைய லுகத் அர்த்தம், அகராதி பொருள் என்ன, இந்த ஆயத்து இறங்கியதற்கு காரணம் என்ன, இந்த ஆயத்திற்கும் முன்னுள்ள ஆயத்திற்கும் ஏதேனும் தொடர்பு சம்பந்தங்கள் இருக்கின்றதா என்பதை வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய இபாரத்தின் மூலமாக தெளிவாக கண்டுகொள்ளலாம். இப்போ இந்த ஆயத்துகளுடைய சபபு நுசூல் இறங்கியதன் காரணம் என்ன, தொடர்பு அகராதி சம்பந்தமாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஆயத்துல சொல்லப்படக்கூடிய கருத்தின் அடிப்படையில் இது இறங்கிய காரணத்தை சொல்லும்போது விளக்கம் சொல்கிறாங்க. இது உலமா, யகூதி உலமாக்கள் சிலர் சம்பந்தமாக இறக்கப்பட்ட ஆயத்து. ஏன்னா அவர்கள் என்ன செஞ்சாங்க, முகமது சல்லா அலுவலாம் உடைய தீன்ல ஏற்றுக்கொண்ட, முகமது சல்லா அலுவலாம் அவங்களுடைய கையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் அவங்க அவங்களுக்கு உறவினர்களாக இருந்தாங்க. அவங்கள பார்த்து இவங்க சொன்ன விஷயம் என்ன, நீங்கள் அஸ்பித்து அலா தீனி முஹம்மத் ஃபைன்னஹு ஹக்குன், முஹம்மது சல்லா அலுவலாம் மார்க்கத்தில் நீங்கள் உறுதியாக இருங்க, ஏன்னா அது உண்மையானது என்பதாக சொன்னாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அந்த தீனில் நீங்கள் உறுதியாக இருங்க, அது உண்மையானதுன்னு சொல்லிட்டு மக்களை ஏவுறாங்க. ஆனால் தான் என்ன செய்யறதுல தன்னை மறந்துறாங்க. தானும் ஏற்றுக்கொள்ளணும் அல்லவா, அதை மறந்துறாங்க. அவங்க விஷயத்துல இந்த ஆயத்து இறங்கியது என்பதாக சொல்றாங்க. சபப் நுசூல் இதுதான். சரி, இப்போ இந்த ஆயத்துக்கும் முன்னுள்ள ஆயத்துக்கும் தொடர்பு என்று எடுத்துக்கொண்டா அதை பார்க்க போறோம் சுருக்கமா. பொதுவாக அல்லாஹ் அங்கே மேலேருந்தே பனி இஸ்ரவேல் தான் பேசிக்கொண்டே இருக்கலாம். நம்ம அன்னைக்கே சொன்னோம், அன்னைக்கு அந்த ஆயத்துகள்லேருந்து 43வது ஆயத்து, இந்த ஆயத்துகள்லேருந்து பனி இஸ்ரவேலை பற்றி அல்லாஹ் பேச ஆரம்பிச்சிட்டான். அப்போ இந்த ஆயத்தில் இவங்களுக்கு கேவலத்தையும் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குல்லவா, நல்லதை ஏவுறாங்க, ஆனால் தன்னை மறந்துறாங்க செய்யறதுக்கு. அப்போ அந்த செயல்பாடுகள் வந்து இழிவான அவங்களுடைய அந்த செயல்களுடைய அந்த கெடுதியை அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான், எச்சரிக்கிறான். அதாவது நன்மையை ஏவுறீங்க, செய்ய மாட்டிருக்கீங்க, மக்களை நேர்வழி இன்னும் வந்து சரியான பாதையின் பக்கம் கூப்பிடுறீங்க, நீங்க அதை பின்பற்ற மாற்றுகின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் அந்த இடத்துல எச்சரிக்கை செய்யறான். அது சம்பந்தமாக தான் இங்கே நம்ம பேச போறோம். சரி, முதல்ல வாங்க ஆயத்துக்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல் லுகா, ஃபர்ஸ்ட் லுகத்தை தான் கொண்டு வந்திருக்காங்க. லுகத்துல என்ன சொல்றாங்க? பில் பிர்ரி அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி என்பதாக வந்திருக்கு. அல் பிர்ரு அப்படின்னா முசாஅத்துல் ஹைரி வல் மஅரூஃபி, நலவை விசாலமாக்குதல் என்னும் நன்மை ஏவுவதை விசாலமாக்குது. மஅரூஃப்னா நலவான விஷயங்கள், ஹைர்னாலும் நலவு தான். இந்த விஷயங்களுடைய விசாலம், அதாவது இதனுடைய அதிகரிக்கிறது, இதை வந்து விசாலப்படுத்துறது சொல்றது, அதிகமாக செய்கிறது. வமின்ஹு அதிலிருந்து அல் பிர்ரு வல் பிர்ரியத்து லிசாத்தி. வமின்ஹு அதிலிருந்து தான் அந்த ஹைர்லேருந்து அல் பிர்ருங்கிற வார்த்தை வருது. சரி, அல் பிர்ரு வமின்ஹு அல் பிர்ரு வல் பிர்ரியத்து, வமின்ஹு அல் பிர்ரு வல் பிர்ரியத்து லிஸ்ஸாத்தி. அப்போ அதிலிருந்து தான் என்னது இந்த வார்த்தை வல் பிர்ருங்கிற வார்த்தை எடுக்கிறாங்க. நலவு, நீதி, நன்மை. அல் பிர்ரியத்து நிலம், லிஸ்ஸாத்தி அதாவது விசாலத்திற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய நேரத்தில் என்னது, அதாவது சொல்லப்போனால் என்ன, அதாவது நீதியும் நிலப்பரப்பும் என்பதாக சொல்லுது. லிசாத்தி விசாலத்திற்காக வேண்டி. சரி, வஹுவ இஸ்முன் ஜாமிஉன் லிஅமாலில் கைர். வஹுவ அது வமின்ஹு அல் பிர்ரு வல் பிர்ரியத்து லிசாத்தி. அந்த பிர்ருங்கிற வார்த்தையில தான் அல் பிர்ருங்கிறது வந்து மின்ஹு அல் பிர்ருங்கிறது எடுக்கிறாங்க. அவர் பிர்ரியத்து அதாவது பிர்ருனா நன்மைகள், நலவுகள், பிர்ரியத்தினாலும் நலவுகள் லிசாத்தி அதாவது விசாலத்துக்காக வேண்டி, விசாலத்திற்காக வேண்டி என்ன எடுக்கப்படக்கூடியது. அப்போ தாராளமாக அல் பிர்ரு வல் பிர்ரியத்துங்கிறது லிசாத்தி தாராளத்திற்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய செய்கிறது. சரி, இப்போ இந்த இடத்துல அந்த மின்ஹுங்கிறது அதாவது பிர்ருங்கிற வார்த்தையிலிருந்து தான் பிர் பிர்ரியத் என்பதாக எடுக்கப்படுது. வஹுவ இஸ்முன் ஜாமிஉன் லி அமாலில் கைர். வஹுவ அது இஸ்முன் ஜாமியனா ஒரு ஒட்டுமொத்தமான இஸ்மா இருக்கு. லி அமாலில் கைர் எல்லா விதமான நலவுகளுடைய அமல்களுக்கும் ஒரு ஒட்டுமொத்த ஒரு வார்த்தையாக இருக்குது. மின்ஹு அதே பிர் அல் பிர்ருங்கிறது தான் பிர்ருல் வாலிதைன் பெற்றோர்களுக்கு நலவு செய்தல். வஹுவ தஆத்துஹுமா அவர் இருவருக்கும் என்ன செய்யறது வழிபடுதல், ரெண்டு பேருக்கும் என்ன செய்யுது வழிபட்டு நடக்கிறது. ஒஃபில ஹதீசி, ஹதீஸ்ல வருது அல் பிர்ரு லா யுப்லா வ தம்பு லா யுன்சா. அதாவது பிர் நலவுகள் என்பது லா யுப்லா பழமையாக்கப்பட மாட்டாது, நலவு நல்ல விஷயம் இருக்க பழமையாக்கப்படாது. வ தம்பு பாவம் இருக்க லா யுன்சா மறக்கடிக்கப்படாது. அப்போ அது ஞாபகத்தில் வைக்கப்படும். ரெண்டுமே என்னது முக்கிய ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள வார்த்தை. அல் பிர்ருங்கிறது பழமையாக்கப்படாது, அப்போ பாவங்கிறது மறக்கப்படாது, மறக்கடிக்கப்படாது. தன் சவுன, அதாவது தமுரூன் அன்னாஸ் பில் பிர்ரி தன் சவுன தத்ருக்கூன, தன் சவுன அர்த்தம் விட்டு விடுகிறீர்கள். தத்ருக்கூன் நிசியான்னா என்ன? ஏத்தி பிமான தர்க்கி, தற்குடிய கருத்தை கொண்டு தான் வருது, தற்குடிய பொருளை தான் வரும். பிமான தர்க்கி அதாவது விடுதல் அப்படிங்கிற பொருளை கொண்டு தான் வருது நிசியானுங்கிற வார்த்தை. கவுலிஹி அல்லாஹ் சொல்ற மாதிரி நசுல்லாஹ ஃபனசியஹும், அவர்கள் அல்லாஹையும் மறந்தார்கள், ஃபனசியஹும் அல்லாஹ் மறந்துட்டார். அதான் வஹுவல் முராது ஹுனா, இங்க என்ன கருத்து? யஅதி பிமானா திஹாபு ஷை, அதாவது மினதாக்கிரத்தி, பிமானா தஹாபு ஷை மினதாக்கிரத்தி, அதாவது ஞாபக சக்தி, ஞாபகம், தாக்கிரத்துனா மெமரின்னு சொல்றது, மெமரியிலிருந்து ஒரு வஸ்து சென்று விடுவது. அப்போ அதுக்கு தான் என்ன சொல்றது? எதுக்காக வருது நசிய, நசியங்கிற வார்த்தை சொன்னாங்க. நசிய அதாவது பிமானா தஹாபு ஷை, ஒரு வஸ்து சென்று விடுதல், மினதாக்கிரத்தி மெமரியிலிருந்து, மெமரி லாஸ் சொல்றோம்ல, அதுலேருந்து என்ன செய்யுது? அதாவது தன்னுடைய சிந்தனையிலிருந்து ஞாபகத்திலிருந்து இந்த விஷயம் போய்விடுதல். கௌலிஹி தலா ஃபனசிய வலம் நஜித் லஹு அஸ்மா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து விஷயம் சொல்லும்போது ஃபனசிய, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்துட்டாங்க, நம்ம சொன்னதை என்ன செய்யலை, அவங்க ஞாபகம் வச்சுக்கல. நம்ம என்ன செஞ்சோம்? லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத், நம்ம இந்த மரத்தை நெருங்காதீங்கன்னு சொன்னோம். ஏன்னா நீங்கள் நெருங்கினீங்கன்னா என்ன ஆயிருவீங்க, நீங்கள் நஷ்டவாளி ஆயிடுவோங்கிற விஷயத்த சொன்னோம், அவங்க மறந்துட்டாங்க. வலம் நஜித் லஹு அஸ்மா, அந்த விஷயத்தை நாம் அவர்களை உறுதியை பெற்றுக்கொள்ளவில்லை, அந்த விஷயத்தில் அவர் வந்து என்னது உறுதியாக இருக்கவில்லை. தத்லூன், அப்போ தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூன் ஐ தக்ரஊன வ தத்ருசூன, தக்ரஊன படிக்கிறீர்கள் ஓதுகிறீர்கள், வ தத்ருசூன கற்கிறீர்கள் படிக்கிறீர்கள், இதெல்லாமே இந்த தத்லூனுங்கிற வார்த்தைக்குரிய அர்த்தங்கள், அதனுடைய பொருள்கள். சரி, அல் காஷிஈன், அல் காஷி அல் முத்தவாதி, அதாவது பணியக்கூடியவன், அதாவது தன்னை வந்து என்ன செய்யுது குனியக்கூடியவனை அல்லாஹ்வுக்கு முன்னாடி பணித்தல். வாசலுஹு என்னது மினல் இஸ்திகானத்தி வசுல்லி, அதாவது அசல் இருக்க இஸ்திகானத்து தன்னை வந்து அப்படியே என்ன செய்யுது, தன்னை வந்து அப்படி குடிய வைத்தல், பணிந்து விடுதல். துல்னா தன்னை வந்து அப்படி ஒண்ணுமே இல்லாம, துல்னா கேவலமாக்குதல், இழிவாக்குதல், தன்னை ஒரு சாதாரணமாக ஆக்குதலுக்கு சொல்றது. கால சுஜாஜ் சொல்லுவாங்க அல் ஹாஷி, ஹாஷினாரு அல்லதி யுரா அசரு துல்லி வல் ஹுஷூஇ அலைஹி, ஹாஷினா பார்க்கப்படும், அசரு துல்லி அதாவது இழிவினுடைய, அதாவது தாழ்மையினுடைய அந்த அடையாளமும், வல் ஹுஷு குனிவு பணிவினுடைய அடையாளமும் அலைஹி அவர் மீது பார்க்கப்படுமே, அவருக்கு தான் ஹாஷி என்று சொல்லப்படும். எவர் மீது பணிவு இன்னும் வந்து தாழ்வினுடைய அடையாளம் தென்படுகிறதோ அப்படிப்பட்ட மனிதருக்கு ஹாஷியா என்பதாக சொல்லப்படும். ஹாஷியாத்தில் அஸ்வாத் ஐ சக்கனத், அமைதியாகிவிட்டது.
யதுன்னூன ஐ அல்லன்னு ஹுனா பிமானல் யகீனி லஷக். அப்போ இந்த இடத்துல எதுன்னூன்னு என்ன அர்த்தம்? எண்ணுகிறார்கள், கருதுகிறார்கள், வந்து உறுதியாக நினைக்கிறது. லன்னுங்கிற இந்த இடத்துல என்ன பயன்படுத்தப்படுது? ஹுனா இங்கு பிமானல் யகீனி உறுதியினுடைய பொருளுக்காக பயன்படுத்தப்படுகிறது, உறுதியினுடைய அர்த்தத்துல, லஷக் சந்தேகத்தினுடைய அர்த்தத்துல கிடையாது, உறுதியான விஷயத்துக்காக வேண்டி இந்த இடத்துல எதுன்னுங்கிற வார்த்தை புழங்கப்படுது. வஹுவ மினல் அலுதாதி. قال أبو عبيدة العرب تقول لليقين ظن وللشك لن وقد كثر استعمال الظن بمعنى اليقين. அப்போ என்ன சொல்றாங்க? வஹுவ மினல் அல்தாத், அதுக்குரிய எதிர்ப்பதங்களிலிருந்து உள்ளது. அல்லாஹ் இதுக்கு பன்மை அல்லாஹ் அதனுடைய எதிர்ப்பதங்களில் உள்ளது. கால அபு உபைதா அவங்க சொல்றாங்க, அல் அரபு தகூல் அரபுகள் சொல்லுவாங்க, இல் யகீனி யக்கீனுக்கு சொல்லுவாங்க, லன்னுன் யக்கீனுக்கும் லன்னுங்கிற வார்த்தையை புழங்குவாங்க. வலி ஷக்கி சந்தேகத்துக்கும் லன்னுங்கிற வார்த்தையை புழங்குவாங்க. வலி ஷக்கி லன்னுன் சந்தேகத்திற்கும் லன்னுங்கிற வார்த்தையை புழங்குவாங்க. வக்கது கசுர இஸ்திஅமாலு லன்னி பிமானல் யக்கீனி ஒரு திட்டமா என்ன அதிகமாக புழங்கப்படுகிறது. இஸ்திஅமாலு கசுர இஸ்திமால புழக்கம் அதிகமாகிவிட்டது. அல்லன் லன்னுங்கிற வார்த்தையினுடைய புழக்கம் அதிகமாகிவிட்டது. பிமானல் யக்கீனி யக்கீனுடைய கருத்துக்கு யக்கீனுடைய பொருளுக்கு அதிகமாக லன்னுங்கிற வார்த்தையை புழங்குவது அதிகமாகிவிட்டது. வமின்ஹு இன்னி லனன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா. அதிலிருந்து இன்னி நிச்சயமாக நான் லனன்து எண்ணினேன், அன்னி முலாக்கின் ஹிசாபியா அவனுடைய கேள்வி கணக்கை அவனுடைய கேள்வி கணக்கை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் நான் உறுதியாக வைத்திருந்தேன். அந்த இடத்துல வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இது சொல்றது மறுமையில வச்சு சொல்றான். இப்போ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி அவனுடைய கையில வலது கையில பட்டோலை கிடைத்தவன ஃபயகூலு ஆவு முக்ரவு கிதாபியா அப்படி சொல்லிட்டு அலைவான். இதை படிங்க படிங்க படிங்க. இன்னி லனன்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா நிச்சயமா எனக்கு தெரியும், நான் நினைச்சிருந்தேன் எப்படி மறுமையினால ஹிசாபை கேள்வி கணக்கை சந்திக்கணுங்கிறத நான் உறுதி கொண்டிருந்தேன் என்பதாக சொல்றதுதான் அந்த இடத்துல லனன்துங்கிற வார்த்தை புழங்கப்படுதே ஒழிய சந்தேகத்துக்காகவோ அல்லது லன்னு எண்ணி இருந்தேன்னு உறுதியா நினைச்சேன். இப்போ லன்னு அன்னஹும் முவாக்கிஓஹா இது காஃபிர்களை பற்றி சொல்லும்போது ஏன்னா வர காஃபி நாளைக்கு மறுமை நினைச்சுவாங்க, இந்த இது நரகத்தை பார்ப்பாங்க. அப்போ மலக்குகள் நினைச்சுவாங்க, 70,000 மலக்குகள் வந்து அந்த 70,000 கடிவாளத்தோடு என்ன செய்வாங்க, அதை இழுத்து கொண்டு வரும் பொழுது என்ன செய்வாங்க, சபூன பி திரான் ஃபஸ்லுக்கு அதாவது 70 முழம் உள்ள சங்கிலியை கூட என்ன செய்வாங்க, கடிவாளத்தோடு இழுத்து கொண்டு வரும்போது என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க வராவோ. அவங்க பார்த்துட்டு என்ன நிச்சயமா நம்ம இதில் விழுந்துட போகிற, தப்பிக்கவே முடியாது, நீ செம்மா மாட்டிக்கிட்டோங்கிறத ஃபதன்னு அன்னஹும் முவாக்கிஉஹா அவர்கள் வந்து உறுதி கொள்வாங்க, கண்டிப்பாக நினச்சிவாங்க இனி நம்ம அன்னஹும் வாக்கு நம்ம அதில் உள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம கண்டிப்பாக போடப்பட போகிறோம் என்பது அவன் உறுதி கொண்ட விஷயம்தான்.
அப்ப வந்து தன்னுங்கிற வார்த்தை என்ன செய்றாங்க? உறுதிக்காக வேண்டி தயக்கனு அவங்க என்ன செஞ்சாங்க? உறுதி கொண்டார்கள்ங்கிறதுக்கு தான் புழங்கப்படுது. ஷஃபா அதாவது ஷஃபாத்து, ஷஃபாத்து இப்போ ஷஃபாத் அப்படிங்கிறது வந்து ஷஃபாத்து மஅஹூதத்தும் மின ஷஃபி லித்துல் வித்ர். அதாவது ஷஃப் அப்படிங்கிற வார்த்தை வந்து எடுக்கப்பட்டதா ஷஃபாத்துங்கிற வார்த்தை. இது லித்துல் வித்ரி, அதாவது ஒருமைக்கு இருமை. ஷஃபா ஷஃபனா இருமைக்கு சொல்றது, ஜோடி. லித்துல் வித்ர் அதாவது ஒருமைக்கு எதிரானது இருமை. இது வந்து ஒத்தைப்படை, ஷஃபானா இரட்டைப்படை. இப்போ ஷஃபா மின ஷஃபாயினா இரட்டைப்படையிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை தான் அஷஃபாத் என்பது. லித்துல் வித்ரி அதாவது ஒற்றைப்படைக்கு எதிரானது. வஹிய லம்மு கைரிக்க இலா ஜாஹிக்க வ வசீலத்திக்க வலிஹாதா சும்மியத் ஷஃபாஅத்தன். வஹிய அது என்ன அப்படின்னா லம்மு இணைக்கிறது, கைரக்க அதாவது ஒன்று அல்லாதவரை இணைக்கிறது, இலா ஜாஹிக்க ஒன்னின் பக்கம், வசீலத்திக்க உன்னுடைய தொடர்பின் பக்கம் என்ன செய்யுது இணைக்கிறது. வலிஹாதா இதுக்காக தான் சொல்லப்படுது சும்மியத் ஷஃபாஅத்தன். இது வந்து என்னது? பரிந்துரை ஷஃபாத் என்பதாக சொல்லப்படுது. ஒரு விஷயத்தை அதாவது தனியாக இருக்கிறத ஜோடியாக இணைக்கிறோம். ஒரு விஷயத்தை என்ன செய்யணும்? ஜோடியாக இணைக்கிறதுனால அதுக்கு பேர்படுது. ஜாஹிக்குன்னா உன்னுடைய முகத்தின் பக்கம், உன்னுடைய வசீலத்துக்கு, உன்னுடைய தொடர்பின் பக்கம் என்ன செய்யறது? இணைக்கப்படுறது. அது இணைக்கிறதுனால தனியாக இருக்கிறத கொண்டு வந்து இணைக்கிறதுனால ஒற்றைப்படைங்கிறது இரட்டைப்படை ஆயிடுச்சு. தனியாக இருந்தது ஜோடி ஆயிட்டு. அதனாலதான் வலிஹாதா சும்மியத் ஷஃபாத் என்பதாக சொல்லப்படுது. ரொம்ப ஒன்னல்லாதவரை இணைக்கிறது. இலா ஜாஹிக்குங்கிறது இந்த இடத்துல உன்னுடன் உன்னுடைய பொசிஷன், உன்னுடைய அந்த தொடர்போடு என்ன செய்யறது இணைக்கிறதுக்கு சொல்றது. அப்போ வலிஹாதா சுமீர் ஷஃபாத் என்பதாக சொல்லப்படுது. ஃபஹிய இதன் இல்ஹாருன் லி மன்சிலத்தி ஷஃபிய இந்தல் முஷஃபி. அப்போ இந்த இடத்துல என்ன செய்கிறோம்? அப்போ ஃபஹிய அது என்ன இதன் இந்த அந்த நேரத்தில் இல்ஹாருன் அதாவது வெளிப்படுத்துதலாக இருக்கின்றது. லி மன்சிலத்தி ஷஃபிஇ இந்தல் முஷஃபி, முஷஃபா அதாவது ஷஃபியுடைய அந்தஸ்தை இந்தல் இந்த இடத்துல இதுஹாரன் லி மன்சிலத்தி ஷஃபிய, ஷஃபியுடைய அந்தஸ்தை இந்தல் முஷஃபி அதாவது ஷிஃபார் செய்யப்படக்கூடிய ஒரு இடத்துல என்ன செய்யறது? ஷஃபியுடைய அந்தஸ்தை யார் வந்து சிஃபார் செய்கின்றானோ சிஃபார் செய்ய வேண்டிய அந்தஸ்தை வெளிப்படுத்துதல் இந்தல் முஷஃபி யாருக்காக சிஃபார் செய்யப்படுதோ இப்போ சிஃபார் செய்யப்படக்கூடியவனுடைய சிஃபாரிசு செய்யப்பட ஃபஹிய இதன் இல்ஹாருன் வெளிப்படுத்துதலாக இருக்கிறது. லி மன்சிலத்தி ஷஃபீஇ இந்தல் முஷஃபஇ, அதாவது சிஃபாரிசு செய்யக்கூடியவனுடைய அந்தஸ்து, யாருக்கு சிஃபாரிசு செய்யப்படக்கூடியவனுடைய அந்தஸ்தை இந்தல் முஷஃபஇ யாரிடம் சிஃபாரிசு செய்யப்படுகிறதோ அவரிடத்துல வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இப்போ யாருக்கா போய் சிஃபாரிசு செய்ய போகிறோமோ அவரை பற்றிய விஷயத்தை யார்கிட்ட இருக்கிறது, யார்கிட்ட சிஃபாரிசு செய்கிறோமோ, முஷஃபானா யார்கிட்ட போய் சிஃபாரிசு செய்யப்படுகிறதோ அவரிடத்துல வெளிப்படுத்துறது யாரை, யாருக்காக சிஃபாரிசு செய்யப்படுகிறதோ அவருடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அதுலுன் பி ஃபத்ஹில் ஐனி, அதாவது ஐன் கலிமா பத்தக பெற்று ஃபிதா உன், அதாவது என்னது பிணையம் பகரம் சொல்லி சொல்றது. ஒபி கஸ்ரிஹா மானாஹா, அதனுடைய கசரை கொண்டு வந்துச்சுன்னா இதில் மிசில், அதாவது யுகாலு இதுலுன், இதுலுன்னா சமமானவன், உனக்கு இணையானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதீலுன், அதாவது அதீல்னா பொதுவாக சகலைக்கு சொல்றது. லில்லதி யுமாசிலக், உனக்கு ஒப்பானவனுக்கு எது சொல்றது, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அதீல் என்பதாக சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதீல் சகலைன்னு சொல்லி சொல்றோம்ல, இல்லதி யுமாசிலுக் உனக்கு ஒப்பானவனுக்கு சொல்லப்படுது. இப்போ இந்த இடத்துல என்னது அல் பிர்ருங்கிற விஷயத்தையும் இன்னும் சில அகராதி பொருளையும் நமக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இது இறங்கிய காரணம் தொடர்பு சம்பந்தமாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துக்களை கொண்டு நமக்கு எதை நாம் ஏவுகிறோமோ அதை செய்யக்கூடிய பழக்கங்களையும் நன்மைகளை ஏவிக்கொண்டு செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.